இதை கேளுங்கள். இதை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக பலன் உண்டு.
ஜெய் ஸ்ரீ வீரவாராகிக்கு துணை, கன்னிமாரியம்மன் துணை. அன்பார்ந்த என் பக்தர்களுக்கு வணக்கம். ஆரணி அத்திக்குளம் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமர்ந்திருக்கும் சுயம்பு ஸ்ரீ வீரவாராகி அம்மன் ஆலயம் எழும்பும் வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு உங்களால் முடிந்த தர்ம கைங்கரியம் செய்யலாம். ஆலயத்தை கட்டுவதற்கு கம்பிகள், மணல், ஜல்லி போன்ற தேவையான பொருட்கள் இப்போது வாங்கி தரலாம். இந்த நற்பணியில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மனின் ஆசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தெய்வீக பணியில் ஏதாவது விவரம் வேண்டுமானாலோ அல்லது பண உதவி செய்ய நினைத்தாலோ இந்த தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9150314665, 9500365191. இந்த இரண்டு நம்பர்களுக்குமே நீங்கள் தொடர்பு செய்யலாம். ஆலயம் கட்டும் வேலையில் உடனே கலந்து கொள்ள அம்மன் நமக்கு தரும் ஒரு சிறப்பு வாய்ப்பு இது. இதை அனைவரும் கலந்து செய்யலாம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ வீரவாராகிக்கு ஜெய்.